அதே மாதிரி மோஸ்ட்டாக வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே நிறைய பேர் வந்து ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுவாங்க நிறைய ஜோசியர்கள்.
ஓகே ஓகே
நீங்கள் ஏப்ரல் மாதம் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிருங்க, ஜூனுக்குள்ளே முடிஞ்சிடும் வீடு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அந்த குறிப்பிட்ட ஜாதக அமைப்பை சேர்ந்தவங்க அது இருக்கு. அந்த மாதிரி சில வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வாங்கிடுவாங்க, பெருமைக்கு வாங்கிடுவாங்க. ஆனா அவங்களால அதை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ண முடியாது. கல்யாணம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு, குழந்தைக்கு ஏழு ஏழு வயசு எட்டு வயசு ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. இப்ப ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இப்ப போய் உட்காந்து பொருத்தம் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அப்போ வந்து அது அதுக்கு என்ன தீர்வு? ஆனா அட் பர்சன்ட் அவங்களுக்கு வந்துட்டு இருக்க கஷ்டத்து மேல மட்டும் ஃபோக்கஸ் இருக்கும். கேட்டா அந்த கஷ்டத்துக்கு நான் காரணம் கிடையாது, யாரோ காரணம். சரி, அது யாரோ வேணாலும் காரணமா இருந்துட்டு போட்டோம். இப்ப நீங்க அதை தேடி என்ன பண்ண போறீங்க?
Trend Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜியோட ஃபவுண்டரான மிஸ்டர் விஷால் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே சார், இந்த டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜியோட ப்ராசஸ் எந்த மாதிரி சார்? இப்போ நார்மலாக நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறோம்னா ஜாதகம் பார்த்து நமக்கு சொல்லுவாங்க.
Okay
அதே மாதிரி மோஸ்ட்டாக வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே நிறைய பேர் வந்து ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுவாங்க நிறைய ஜோசியர்கள்.
okay okay
நீங்கள் ஏப்ரல் மாதம் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிருங்க, ஜூனுக்குள்ளே முடிஞ்சிடும் வீடு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
okay
so இந்த மாதிரி நிறைய நம்ம பார்த்துருக்கோம்.
okay
so நீங்கள் சொல்கிறது படி பார்த்தா அந்த ஃபியூச்சரை யாருனாலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க. மற்ற ஆஸ்ட்ராலஜர்ஸை வச்சு பார்க்கும்போது இல்லை மற்ற ஆஸ்ட்ராலஜி டெக்னிக்கை வச்சு பார்க்கும்போது டிஎன்ஏ வந்து எப்படி, அதோட ப்ராசஸ் எப்படி, அது எப்படி மாறுபட்டு நிற்கும்?
இப்போ நீங்க ப்ராப்பர்ட்டி பத்தி கேட்டீங்க. அந்த ப்ராப்பர்ட்டி வச்சு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பொதுவா நீங்க ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட நீங்க சொன்ன மாதிரி போனா வந்து என்ன கேட்பாங்க, நான் ப்ராப்பர்ட்டி வாங்கிருவேனா வாங்கிருவேனா whether it is written in my head அப்படின்னு கேட்பான்.
ம் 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 ம்
ஓகேங்களா? பிரம்மா என்னோட தலையெழுத்துல நான் ப்ராப்பர்ட்டி வாங்கிருவேன்னு எழுதியிருக்காரா? அப்படி ப்ராப்பர்ட்டி வாங்கிருவேனா என்னென்ன ப்ராப்பர்ட்டி, என்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்குவேனா? ஸோ அதுதான் ப்ரெடிக்ஷன். இப்போ நம்ம வந்து அதுல கைடன்ஸா என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, உங்க பேர்ல ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா வேண்டாமா? இப்போ சில பேர் பாத்தீங்கன்னா சில ராசி சில லக்னத்தை சேர்ந்தவங்க அவங்க பேர்ல ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடாது.
ஓகே
அப்படி வாங்கினா அவங்களால அதை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ண முடியாது.
ஓகே
இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்க யூட்டிலைஸ் பண்ணணும்னா எப்படி நீங்க யூட்டிலைஸ் பண்ணுவீங்க? ஒண்ணு, நீங்க அதுல வாழ்ந்து அனுபவிக்கணும்.
ஆமாம் சூப்பர்.
அப்படி இல்லைன்னா வாடகைக்கு விட்டு அனுபவிக்கணும், லீஸுக்கு விட்டு அனுபவிக்கணும், அப்படி இல்லைன்னா வித்து அனுபவிக்கணும். அந்த குறிப்பிட்ட ஜாதக அமைப்பை சேர்ந்தவங்க அது இருக்கு. அந்த மாதிரி சில வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு. பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வாங்கிடுவாங்க, பெருமைக்கு வாங்கிடுவாங்க. ஆனா அவங்களால அதை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ண முடியாது. நிறைய ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி கிடக்கு.
ம் ம் ஆமாம்.
ஓகேங்களா?
ம்
இப்ப சில பேர் இருப்பாங்க, கஷ்டப்பட்டு லோன் போட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. அந்த டைம்ல உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வந்துடும்.
ம்
ஓகேங்களா? அந்த வீட்டுல குடியிருக்க முடியாது. இவங்க அந்த வீட்டை வாடகைக்கு விட்டு வேற ஒரு வாடகைக்கு வீட்டுக்கு இவங்க போவாங்க. அந்த வாடகையை வாங்கி இவங்க குடியிருக்கிற வீட்டு வாடகைக்கு கொடுப்பாங்க.
ஆமாம்
கடைசியில் அந்த ப்ராஃபிட்டால அந்த ப்ராப்பர்ட்டியால உங்களுக்கு ப்ராஃபிட்டும் இல்லை, லாஸும் இல்லை. அப்போ அதுக்கு அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னா, இதுக்கு வாங்காமலே இருந்திருக்கலாமே, இஎம்ஐ தானே நம்ம இப்போ வேஸ்ட்டா கட்டிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது குடியில இருக்காத வீட்டுக்கே அவங்க இஎம்ஐ கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் ஒருத்தர் வந்து அவங்க அவங்க அதை ப்ரொசீட் பண்ணலாமா, அவங்களுக்கு அது செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப இந்த ப்ராப்பர்ட்டியில வந்து சில பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, சில ஜாதக அமைப்புக்கு பார்ட்டிஷன் ப்ராப்பர்ட்டி செட் ஆகாது. நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் போடுறேன், நீங்க வந்து ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் போடுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்டிஷனா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவோம். அந்த மாதிரி டிசைட் பண்ணி வாங்குவாங்க. அண்ணன் தம்பிலே வாங்குவாங்க, ஃப்ரெண்ட்ஸ்லும் வாங்குவாங்க.
ஆமாம். ம்
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து செட் ஆகாது. ஏன் செட் ஆகாதுன்னா, அதுல ஒருத்தருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்து அவருக்கு சேல் பண்ணணும்னு நினைக்கும் போது இன்னொருத்தர் வந்து அதுல அது முடியாது, இப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க, அதாவது இவங்களுக்கான ஃபினான்ஷியல் கிரைசிஸ்ல அவங்களும் தலையிட்டுக்க மாட்டாங்க, ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க, அதே சமயம் ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாவது பார்ட்டிஷன் பண்றதுல தகராறு வரும். அந்த மாதிரி சில பேருக்கு இருக்கும். அவங்களுக்கு நம்ம வந்து என்ன சொல்லிட்டோம்னா, தயவு செஞ்சு பார்ட்டிஷன் ப்ராப்பர்ட்டி வாங்காதீங்க, அப்பார்ட்மெண்ட்டும் வாங்காதீங்க, நீங்க வாங்குற மாதிரி தான் இண்டிவிஜுவல் வில்லா வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சில நபர்கள் இருப்பாங்க, ப்ராப்பர்ட்டி வாங்குற அவங்களுடைய ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கும்னா, ப்ராப்பர்ட்டி வாங்கும் பொழுது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்து இஷ்யூல போய் மாட்டிப்பாங்க.
ஓகே.
எப்படின்னா, உங்க பேருனுடைய ஜஸ்ட் ஒரு இனிஷியல் மாறிச்சுன்னா போதும், ஒட்டுமொத்த ப்ராப்பர்ட்டியும் காலி.
ம். ஆமாம்.
அதுவும் நீங்க வந்து இசிஇ மட்டும் ஜென்ரேட் ஆயிடுச்சு, பட்டா ஜென்ரேட் ஆகலைன்னா அதுக்கு நீங்க ஏதாச்சும் வந்து ஒரு அதுக்கு ஒரு டாக்குமெண்ட் போட்டு நீங்க ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணிடலாம். பட்டா சிட்டாலாம் ஜென்ரேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தாசில்தார் ஆஃபீஸ்க்கு நீங்க அலையணும், இந்த மாதிரி மிஸ்டேக்கா இருக்குன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அது உங்களோட ப்ராப்பர்ட்டி உங்களால கிளைமே பண்ண முடியாது.
ம்.
ஜஸ்ட் ஒரு இனிஷியல் மாறினா போதும்.
ஆமாம்.
இல்ல உங்களுடைய ஃபோன் நம்பர்ல, ரெஜிஸ்டர் நம்பர்ல, ஆதார் கார்டோட ரெஜிஸ்டர் டீடைல்ஸ்ல ஒரு டீடைல் மாறினா போதும், முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த மாதிரி ஸ்பெல்லிங் இஷ்யூனாலேயோ, இன்ஃபர்மேஷன் மிஸ் இன்ஃபர்மேஷனா டைப் ஆகுறதுனாலயோ ரெஜிஸ்ட்ரேஷன்ல நிறைய ப்ராப்ளம் வரும். ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ரூவ் ஆகாது உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி.
ம்.
ஓகேங்களா? அப்ப அந்த மாதிரி டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட, ஸ்பெல்லிங் சம்மந்தப்பட்ட, ரைட்டிங் சம்மந்தப்பட்ட மிஸ்டேக்ஸ் வந்து சில ஜாதகத்துக்கு இருக்கும்.
ஓகே.
அவங்க ஒவ்வொரு தடவை ப்ராப்பர்ட்டி வாங்கும் போதும் அந்த டாக்குமெண்ட் விஷயத்துல கவனத்தோட இருக்கணும். சாதாரண ஆளுங்க டாக்குமெண்ட்டை பத்து தடவை படிச்சாங்கன்னா அவங்க இருபது தடவை படிக்கணும்.
ம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகமும் யூனிக்.
ஆமாம் சார். ம்.
ஓகேங்களா? சில விஷயங்களை ஒரு ஜாதகம் செய்யும் பொழுது சில ஏரியாவில் கவனத்தோட இருக்கணும். இப்ப நாலாம் பாவத்து கூட சில பேருக்கு ராகு கர்மா இருக்கும். அவங்க எல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா என்ன பண்ணணும்னா, முதல்ல அங்க கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வருதான்னு செக் பண்ணணும். இன்னைக்கு வந்து நம்ம நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் இருக்கு இல்லையா, அது வந்து அதுக்கு முன்னாடி ஒரு ஊரா இருந்துச்சு.
ம். ஆமாம் சார். ம். ஆ. ம்.
இப்ப அந்த ஒட்டுமொத்த இடத்தையும் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
ஓகேங்களா? அதுல எத்தனை பேருக்கு ப்ராப்பரா காம்பன்சேஷன் கிடைச்சதுன்னு நமக்கு இன்னி வரைக்கும் தெரியாது.
ஆமாம். ம்.
கிடைச்சவங்களுக்கு கிடைக்காதவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி இப்ப ராகு கர்மா யாருக்கெல்லாம் நாலாம் பாவத்தோட சம்பந்தப்படுதோ, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் விஷயத்துல அவங்க வாங்குற ப்ராப்பர்ட்டி வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு கீழே வருதா அப்படின்றத அவங்க முன்னாடியே அசியூம் பண்ணணும், செக் பண்ணணும். பல தரப்பட்ட செக்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க ப்ராப்பர்ட்டியை வாங்கணும். இன்னும் சொல்ல போனா மெயின் இடத்துல ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடாது அவங்கெல்லாம்.
ஓகே.
ஏன்னா மெயின் இடம் எப்போ வேணாலும் கவர்மெண்ட் கையில போகும்.
ஓ. ம்.
ஓகேங்களா? ரொம்ப உள்ள வாங்கினா அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அது ரொம்ப ரூரல் ஏரியாவா இருந்தாலும் அவங்களுக்கு அவங்களுக்கு சேஃப். ஓகேங்களா? அந்த மாதிரி கல்யாணத்துக்கு, ஆஹ் உத்தியோகத்துக்கு, அந்த மாதிரி படிப்பை சூஸ் பண்றதுக்கு, பிளாட்ஃபார்மை சூஸ் பண்றதுக்கு, ஒவ்வொரு விஷயத்துக்குமே டூஸ் அண்ட் டோன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த டூஸ் அண்ட் டோன்ஸை கேட்டகரைஸ் பண்ணி அவங்க என்ன ரெக்குயர்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்களோ அது சம்பந்தப்பட்ட விஷயம், அது சம்பந்தப்பட்ட கைடன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கப்படும்.
Okay sir.
ஆனா இது வந்து எப்போ யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், டிஎன்ஏனுடைய தேவை எப்போ அப்படின்னா ஒரு விஷயத்தை ப்ரொசீட் பண்றதுக்கு முன்னாடி.
ம்.
இப்ப நான் சொன்ன விஷயத்தெல்லாம் ஏற்கனவே பண்ணி எல்லாம் ஊத்தி மூடியாச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப வருவாங்க.
ம்.
அப்ப அதுக்கு சொல்யூஷன் கிடையாது. கல்யாண பொருத்தம் எப்ப பாப்பீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தா தான் கல்யாணம் பொருத்தம்.
அது முன்னாடி பார்க்கணும். ஆமாம்.
கல்யாணம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு, குழந்தைக்கு ஏழு ஏழு வயசு எட்டு வயசு ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. இப்ப ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இப்ப போய் உட்காந்து பொருத்தம் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அப்போ வந்து அது அதுக்கு என்ன தீர்வு?
ம். ஆமாம், கரெக்ட்.
ஏற்கனவே பண்ணியாச்சு, அப்பா அம்மாவும் ஆயாச்சு, இதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா?
ம். ஆமாம்.
ஸோ இப்போ எதா இருந்தாலும் அந்த கேள்விக்குன்னு ஒரு எக்ஸ்பைரி டியூரேஷன் பீரியட்னு ஒன்று இருக்கு. அந்த பீரியட் வரதுக்கு முன்னாடி அதை பத்தி கேட்கணும்.
ஓகே சார். ஓகே.
பதினேழு வயசுல படுத்து பதினெட்டு வயசுல கெரியரை பத்தி கேட்கலாம். ஏன்னா அது படிப்பை சூஸ் பண்ற டைம். டிப்ளமோவோ பிளஸ் ஒன் பிளஸ் டூவோ அவரால் மாறிக்க முடியும், சுவிச் ஓவர் பண்ணிக்க முடியும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேஸ்ட் ஆனா கூட பரவாயில்ல. இருபத்தெட்டு வயசு முப்பது வயசுல நான் எனக்கு எந்த ஃபீல்டு செட் ஆகும்னு சொல்லி கேட்டாருன்னா, அவர் ஏற்கனவே ஒரு ஃபீல்டை படிச்சு அதுல ஒரு ஒரு எயிட் இயர்ஸ் பதி டென் இயர்ஸ் கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி வந்திருப்பாரு. முப்பது வயசு ஆயிடுச்சு. இப்போ அவரு நான் இருக்கிற ஃபீல்டு எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, நான் வேற ஃபீல்டுக்கு மாறணும்னு கேட்பாரு. அப்ப நம்ம என்ன ஐடியா கொடுக்க முடியும்? பிசினஸ் ஐடியா ஐடியா தான் கொடுக்க முடியும்.
ம்.
ஸோ அப்போ என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்றது முக்கியம், அதை எந்த டைம்ல கேட்கறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ ஜாதகம் தான் வச்சு பார்க்குறீங்க.
ஓகே,
நார்மலாக லக்னம் பேசுறீங்க, நம்ம எல்லாமே நார்மலான ஆஸ்ட்ராலஜர்ஸோட திங்கிங் அதெல்லாம் இருக்கு. ஆனால் என்னன்னா அவங்க அவங்க சொல்ற சில விஷயங்கள், அதாவது ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்றதா இருக்கட்டும், இல்லை இல்லாத விஷயங்களை இருக்குன்னு சொல்லி மக்களை நம்ப வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப ப்ராக்டிக்கலாக எது பண்ணுமோ அதை மட்டும் பேசுறீங்க, எது ரொம்ப சாத் சாத்தியமான விஷயங்களோ அதை மட்டும் பேசுறீங்க. இதுல வந்து இந்த மரபணு, இந்த டிஎன்ஏ அந்த வார்த்தைக்கும் இந்த இதுக்கும் என்ன சார்?
இல்ல அது வந்து எப்படி அது சம்மந்தப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, அது மெடிக்கல் டேர்ம்ல டிஎன்ஏக்கான அண்டர்ஸ்டாண்டிங் வேற, ஓகேங்களா?
ம் ம் ஆமாம்.
அது வந்து மெடிசனும் ஜெனட்டிக்கல் ரிசர்ச்சோ அது வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, பரம்பரை கிட்ட இருந்து நமக்கு என்ன கிடைக்கும், அது வந்து நம்மளுடைய நிறமா இருக்கலாம், உயரமா இருக்கலாம், வடிவமா இருக்கலாம், ஜெனட்டிக்கல் ஸ்ட்ரக்சரா இருக்கலாம், ரெண்டாவது பிசிக்கல் ஹெல்த் இஷ்யூஸா இருக்கலாம், ரெண்டாவது டேலண்டா இருக்கலாம்.
ம் கிடைக்கும். ஆ ம் நோய்களாக கூட இருக்கலாம். ம் ஆ
அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் ஜெனட்டிக்கலா ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுது, இதுதான் வந்து மெடிக்கல் ஸ்டடி. இது வந்து சயின்டிபிக் ஸ்டடி. அஸ்ட்ராலஜிக்கலா நம்ம என்ன ஸ்டடி பண்றோம் அப்படின்னா, இப்பதான் அந்த கர்மான்ற கான்செப்ட் உள்ள வருது. அதாவது இப்ப நீங்க வந்து ஒரு ப்ரொஃபஷன்ல இருக்கிறீங்க, அந்த ப்ரொஃபஷன்ல நீங்க வந்து ஹானஸ்டா இருக்கலாம், டிஸ்ஹானஸ்டா இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ அது மூலியமா இப்ப நீங்க ஏதாச்சும் ஒரு தப்பு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாச்சும் ஒரு தப்பான ஒரு பிசினஸ் இல்ல சரியான பிசினஸ் தப்பா பண்றீங்க, பண்ணி மக்களை ஏமாத்துறீங்க. அப்ப அது மூலியமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய tons and tons of money, அந்த மணி வந்து பிளாக் மணியாவும் நீங்க சேர்க்குறீங்க, ஒயிட் மணியாவும் வச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுல வந்து எத்தனையோ பேரோட கர்சஸ் இருக்கும். டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஓகேங்களா? அப்போ அந்த தப்பெல்லாம் பண்ணி தான் அந்த மணி வந்து அக்யூமுலேட் ஆகுது. அந்த பணத்தை நீங்க மட்டும் என்ஜாய் பண்ணல, உங்க குடும்பம் தான் என்ஜாய் பண்ணும். ஓ வெறும் அந்த விஷயத்தை மட்டும், அந்த ரிசோர்ஸை மட்டும் அவங்க என்ஜாய் பண்றாங்களா, இல்லைன்னா நீங்க பண்ண நல்லது கெட்டதுக்கும் அதுல பங்கு இருக்கா? நீங்க என்ன குறிப்பிட்ட நல்லது கெட்டது பண்ணிருக்கீங்களோ அப்ப அது சம்பந்தப்பட்ட கர்மானுடைய பங்கு தானே அவங்களுக்கு இருக்கும். அந்த கர்மாவுக்கும் ஜெனட்டிக்கும் என்ன தொடர்புன்றதுக்கான ஸ்டடி தான் dna astrology. பரம்பரை மூலியமா திறமை எப்படி கடத்தப்படுதோ, நோய் எப்படி கடத்தப்படுதோ, பிசிக்கல் அப்பியரன்சஸ் தகவல்கள் எப்படி கடத்தப்படுதோ, மேனரிசம்ஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி கடத்தப்படுதோ, அதே மாதிரி பல தலைமுறைகள், ஒரு தலைமுறையோ ரெண்டு தலைமுறையோ, அவங்க செஞ்ச நல்ல விஷயம், அவங்க செஞ்ச சமுதாயத்துக்கு செஞ்ச கெட்ட விஷயம், எனி திங், ஓகேங்களா? அதனால வரக்கூடிய விளைவுகள்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, பூமராங், அது வந்து அடுத்த தலைமுறைக்கு எப்படி எப்படி கடத்தப்படுது அப்படின்றதுக்கான ஸ்டடி தான் dna astrology.
ஓகே. இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா சார், இப்போ நம்ம இப்போ என் தாத்தாவோ பாட்டியோ யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள பத்தி எனக்கு அவ்வளோ சரியா தெரியல. இப்போ நமக்கே வந்து நார்மலா இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம அப்பா தாத்தா அதுக்கு மேல இருக்க யாரையுமே தெரியறது இல்லை.
முதல்ல அப்பா தாத்தா கூட பிறந்தவங்களுக்கு இது பத்தியே தெரியறது கிடையாது.
ஆமா, தெரியறது இல்லை. இப்போ அது காமனான விஷயம் ஆயிடுச்சு.
ஓகே
இப்போ என்னன்னா ஒருத்தருக்கு வந்து நிறைய ஒரு தீங்கான விஷயம் போகுதுன்னு வைக்கலாம், இல்லை அவருக்கு நினைச்சது செய்ய முடியலன்னு வைக்கலாம்.
ஓகே ஓகே
ஸோ அவரோட ஜாதகத்தை பயன்படுத்தி இப்போ நீங்க சொன்ன மாதிரி அவங்க பூர்வீகத்துல யாராவது பண்ண கர்மா தான் அவரை பாதிக்குதோ அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியுமா?
இல்ல, இவங்க வந்து எடுத்த உடனே வந்து நம்ம டைரக்டா பேசணும். நம்ம இவ்வளவு நேரம் பேசின விஷயம் இருக்கு இல்லையா, கைடன்ஸ் இருக்கு இல்லையா, அதுல அதுல வந்து இவங்க ஃபோக்கஸ் கொடுக்க மாட்டாங்க. இவங்க ஜாதகத்தை கொடுத்து டைரக்டா கர்மா போயிடுவாங்க. அவங்களோட மைண்ட் செட் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுல என்ன சரி பண்ணணும் அப்படின்றத பத்தின ஃபோக்கஸ் அவங்களுக்கு இருக்காது. எப்பவுமே இப்ப நம்ம அட் பிரசன்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோன்றதுல ஃபோக்கஸ் யாருக்குமே இருக்காது. ஆனா அட் பிரசன்ட் அவங்களுக்கு வந்துட்டு இருக்க கஷ்டத்து மேல மட்டும் ஃபோக்கஸ் இருக்கும். கேட்டா அந்த கஷ்டத்துக்கு நான் காரணம் கிடையாது, யாரோ காரணம். சரி, அது யாரோ வேணாலும் காரணமா இருந்துட்டு போட்டோம். இப்ப நீங்க அதை தேடி என்ன பண்ண போறீங்க? உங்களுடைய ரெகுலர் லைஃப்ல நீங்க என்னென்ன சேஞ்சஸ் பண்ண போறீங்க அப்படின்றத பொறுத்து தான் அது இருக்கு. இப்போ உடனே அவங்க அதுக்கு என்ன கேக்குறாங்கன்னா, சர்வீஸ் சம்பந்தப்பட்ட பரிகாரம். இப்ப எனக்கு இந்த கர்மா இருக்கு, இந்த கர்மாவுக்கு ஏதாச்சும் நான் ஒரு பரிகாரம் பண்ணா அதுக்கு தீர்வாகுமான்னு கேக்குறாங்க. பரிகாரம் வந்து ரெண்டு விதம். உங்களுடைய வேலை நேரம் போக நீங்க லெஷரா இருக்கிற டைம் இருக்குல்ல, அதை நீங்க எப்படி ஸ்பெண்ட் பண்றீங்கன்னு இருக்கு. ஸோ இப்போ அதை நீங்க ஸ்பிரிச்சுவலா ஸ்பெண்ட் பண்றீங்களா, இல்ல சேரிட்டிக்காக ஸ்பெண்ட் பண்றீங்களா? சேரிட்டினா யாருக்கு உதவுறீங்க, என்ன மாதிரியான விஷயத்துக்கு நல்லது பண்றீங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து எதுல வரும்? எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில வருது. அப்போ முதல்ல எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி உன்னை செய்யறதுக்கு டைம் இருக்கணும்ல. இன்னைக்கு முதல்ல எத்தனை பேருக்கு அதுக்கு டைம் இருக்கு? அவங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில இன்வால்வ் ஆக மாட்டாங்க. எனக்கு முதல்ல நீ பண்ணிட்டு காசை நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. அர்ச்சனையே அப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா
யார் டைரக்டா கோயிலுக்கு போறாங்க? போறது இல்லை இல்லையா?
ஆமா இல்ல
சரி, ஓகே. ஸோ இப்போ இது ஒரு ஃபேக்டர். இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, என் மூதாதையர் தப்பு பண்ணிட்டாங்க, இப்ப அதுக்கு பதிலாக நான் நல்லது பண்றேன், நல்லது பண்ணா என்னுடைய karma theeruma அப்படின்னு கேக்குறாங்க. டெஃபினட்டா தீரும், தீராம இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஆனா அது எப்படி தீரும்னு இருக்கு. இப்போ மூதாதையர் பண்ண நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இப்ப நீங்க சஃபர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, இப்ப அதுக்கு அதை பேலன்ஸ் பண்றதுக்காக நீங்க சில நல்ல விஷயங்களை பண்றீங்க அப்படின்னா அது வந்து யாருக்கான கியூர்? அது வெறும் உங்களுக்கான கியூர் கிடையாது. உங்ககிட்ட இருந்து மறுபடியும் அந்த கெட்ட விஷயம் அடுத்த ஜெனரேஷனுக்கு போகாம நீங்க தடுக்கிறீங்க. சோ இதுதான் பரிகாரம், கரெக்டா?
ஆமா.
ஓகே. ஆனா இவங்க எதிர்பார்க்கிற பரிகாரம் என்ன அப்படின்னா, இவங்க ஒரு பிரச்சனையில இருப்பாங்க, அந்த பிரச்சனை மேஜிக்லாம் மறைஞ்சிருக்கும். சார் அப்ப நீங்க சொல்ற நல்லதை நான் பண்றேன், நீங்க சொல்ற சர்வீஸை நான் பண்றேன், அடுத்த தலைமுறைக்கு கர்மா போக போ வந்து பேலன்ஸ் ஆகி அடுத்த தலைமுறை நல்லதை அனுபவிக்கிறதுலாம் இருக்கட்டும், நானே அதை அனுபவிக்கணும். எனக்கு இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது, நீங்க சொல்ற சர்வீஸை நான் பண்றேன் அப்படின்னா அதுக்கு நான் ஐம்பது லட்ச ரூபா கடன் கொடுத்தவங்க ஃபோன் பண்ணி எனக்கு கடனே வேணாப்பான்னு சொல்லிடுவாங்களா? என்னன்னா டெட் ஸ்டேஜ்ல இருந்துகிட்டு அது வந்து லாஜிக்கலா இவங்களால தீர்க்க முடியல, மேஜிக்கலா தீர்ந்துடணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ம் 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 ஓகே.
அதுக்கு ஜோதிடர்கிட்ட பரிகாரம் கேட்கறாங்க. அதுக்கெல்லாம் ஜோதிடத்துல பரிகாரம் கிடையாது.
கிடையாது.
ஸோ அப்ப அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, prevention is better better than cure.
சரி.
அவ்வளவுதான். முதல்ல நீங்களா போய் மாட்டிக்கிற விஷயத்துக்கு ஜோதிடத்துல கியூரே கிடையாது. ஆனா மாட்டுறதுக்கு முன்னாடி நாம மாட்டலாமா வேண்டாமான்னு கேட்கறதுக்கு ஜோதிடத்துல வழி இருக்கு. ஓகேங்களா? சோ பரிகாரம்ன்றது ஒரு விஷயத்துக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கையாகவே நம்ம ஜாதகத்துக்கு இது பொருந்துமான்னு கேட்டு பொருந்தாததை விட்டுட்டு பொருந்துறதை எடுத்துக்கிறது, அது பரிகாரம். ரெண்டாவது, மூதாதையனுடைய கர்மா நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலும் அது சம்பந்தப்பட்ட நல்ல விஷயத்தை செய்யும் போது அது அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் அடுத்த தலைமுறைக்கு இருக்கும்.
ம்
உங்களுக்கு உடனே தெரியாது, பிற்பகல் தானே தெரியும். ஓகேங்களா? அடுத்த நாளே அது தெரியாதுல்ல. அதுக்குன்ட்டு இவங்க பிற்பகல்னு சொல்லி வச்சிட்டாங்க. பிற்பகல்ன்றது இவங்க உடனே அடுத்த நாளே வந்து இப்ப கண்ணை மூடி படிச்சா உடனே அடுத்த நாளே எல்லாம் சரியாயிடும்னு எதிர்பார்க்கறாங்க.
ம்
அது பல வருஷம் அக்யூமுலேட் ஆன கர்மா, அது வந்து எப்படி ஒரே நாள்ல குறையும்?
ஆமாம்.
அப்ப அதனுடைய வீரியம் குறையறதுக்கு டைம் ஆகும்ல. ஸோ அவ்வளவுதான். It will take its own time.
இன்னொரு கேள்வி என்னன்னா, நம்ம இதை வந்து எந்தெந்த இப்போ நம்ம வாழ்க்கையை வந்து இன்னும் மேம்படுத்துறதுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல கரெக்டாக இதை யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்?
சார், இப்போ நான் வந்து ரொம்ப சிம்பிளா ரெண்டு சூழ்நிலை வச்சு எக்ஸாம்பிள் வச்சு நான் கேட்குறேன். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா வட்டிக்கு அதிக காசுக்கு வட்டி கூடுறாரு. அந்த பிசினஸ் இப்போ அவர் பண்றாரு. ஓகேங்களா? வட்டிக்கு விடுற பிசினஸ், அது மூலியமா கொள்ளையடிக்கிறாரு. ஒருத்தவங்க சீட்டு பிசினஸ் பண்றாங்க, அதுல கொஞ்சம் முறைகேடுகள்லாம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஆயிரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க கமிஷன் அடிக்கிறாங்க.
ம்
பத்திரப்பதிவுல ஒருத்தர் கமிஷன் அடிக்கிறாரு. ஸோ இப்போ இதெல்லாம் எது சம்பந்தப்பட்ட தப்புன்னா அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட தப்பு. அக்கௌண்ட்ஸ் வந்து அக்கௌண்ட்ஸ் கடவுள் யாருன்னா புதன். இதை பண்றவங்களுக்கு என்ன கர்மா வரும்? புதன் கர்மா வரும். இதுதான் டெக்னிக்கலா அண்டர்ஸ்டாண்டபிள்.
ஓகே. ம்
இப்போ இதே மாதிரி இன்னொரு சினாரியோல ஒருத்தர் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு நியூஸ் பேப்பர்ல ஒரு நியூஸ் படிச்சோம், முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு போலி முத்திரை தாள் மோசடின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம் நியூஸ். அது ஒருத்தர் பண்ணாரு.
ஓகே சார். ம்
ஓகேங்களா? எனக்கு அவர் பேரு ஆக்சுவலா அவர் எனக்கு அவரோட பேரு மறந்து போச்சு. ஆஹ் அப்படியே தெரிஞ்சாலும் நம்ம அதை பப்ளிக்கா அறிவிக்க முடியாது. நியூஸ்லயே வந்துச்சு முப்பதாயிரம் கோடி ரூபாய். எப்போ? ஆயிரத்தி தொண்ணூறுகள்ல ரெண்டாயிரத்தினுடைய ஆரம்பத்திலேயே தேர்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸ் போலி முத்திரைத்தாள் மோசடி. முத்திரைத்தாள்ன்றது என்னது? மறுபடியும் லெட்ஜரு, ரைட்டிங்கு.
ம் ஆ புரியுது சார்.
ஓகேங்களா? அப்போ அதை வந்து முறைகேடு பண்ணியிருக்காரு, அந்த டாக்குமெண்ட்ல ஃப்ராட் பண்ணியிருக்காரு. இப்ப அதுவும் புதன் கர்மா தான். நான் என்ன சொல்றேன், அஞ்சாயிரம் பத்தாயிரம் கமிஷன் வாங்கி அடிக்கிற அந்த புதன் கர்மாவுக்கும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் மோசடி பண்ண புதன் கர்மாவுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குமா இல்லையா?
ம் கண்டிப்பாக
அதுதான் கர்மானுடைய வால்யூம். அப்போ பெரிய தப்பு ஒண்ணு பண்ணிட்டு சின்ன பரிகாரம் பண்ணிட்டு அதுல இருந்து தீர்வு கிடைச்சிருமா?
கண்டிப்பாக இல்லை.
ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்கவுங்க பரம்பரையில அவங்கவுங்க செஞ்ச ஆக்டிவிட்டிஸ், அவங்கவுங்க வாழ்ந்த லைஃப் ஸ்டைல், அதுல எந்த அளவுக்கு வால்யூம் கர்மா அக்யூமுலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் இவங்க எடுக்கிற மெஷர்ஸ் மூலியமா அது உடனே தீர்றதும் கொஞ்சம் டைம் எடுத்து தீர்றதும். ஸோ அப்போ அதுதான் வந்து டிஃபரன்ஸ்.
நிறையா தெரிஞ்சுக்காத விஷயங்கள் சொல்லி மக்களை வந்து தெரிய வச்சிங்க சார். அது இல்லாமல் உங்கள்கிட்ட பேசுனதில் எனக்கு வந்து பொதுவாக சில சந்தேகங்கள் இருந்துச்சு, அது எல்லாமே தீர்ந்துச்சுன்னு நம்புகிறேன் சார். மேலும் உங்கள் கூட இன்னும் நிறையா பேசணும்னு விரும்புகிறோம். அடுத்த வீடியோவில் உங்க கூட பேசும் வரை நம்ம இந்த பதிவை முடிச்சிடலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.